முழு திருநங்கையாக மாறிட்டீங்களா இல்லை?
மாறிட்டேன். ஓரியோ.
ஓரியோ.
யா.
நல்லா இருக்கே நேம். இதெல்லாம் எங்கே கண்டுபிடிக்கிறீங்க இந்த மாதிரி?
வீட்டில் இருக்கப்போ வந்து நம்ம அம்மாவுடைய புடவை வந்து கட்டி பார்க்க தோணும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
புடவெல்லாம் கட்டி பார்த்துருக்கேன், பொட்டெல்லாம் வச்சு பார்த்துருக்கேன், ஐலைனர், ஐ ஷேடோ, எங்கள் அக்காவுடைய மேக்கப் செட்டு எல்லாத்தையுமே எடுத்து காஸ்மெட்டிக் எல்லாத்தையுமே எடுத்து யூஸ் பண்ணுவேன்.
ஆ, Hi sister, எப்படி இருக்கீங்க?
Hi dear. நைஸ்.
உங்கள் நேம்?
ஓரியோ.
ஆ, Oreo.
Oreo. Yeah.
நல்லா இருக்கே நேம். இதெல்லாம் எங்கே கண்டுபிடிக்கிறீங்க இந்த மாதிரி பேர்லாம்?
அது சரி, இப்போ இந்த 2K கிட்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, அதனால சரி ஸ்டைலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன்.
ஆமாம், நீங்கள் 2Kவா?
ஆ, 2K தான்.
உங்கள் ஏஜ்?
என்னோட ஏஜ் 19.
90. அவ்வளோதான் ஆகுதா?
ம்.
இப்போ உங்கள் வீட்டில் இருக்கீங்களா, இங்கே தனியாக இருக்கீங்களா?
இல்லை, இப்போது என்னோட நேட்டிவ் வந்து ஆக்சுவலி சென்னை. நான் இப்போ இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன் விழுப்புரத்தில்.
சென்னை. விழுப்புரத்தில் யார் கூட?
ஒரு 1 இயராக என்னுடைய கார்டியன் ஒருத்தங்க இருக்காங்க.
உங்களோட கார்டியன்னா இங்கே திருநங்கை இதில்.
எங்கள் ஆளுங்களே டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இதுலேயே இருக்கிறாங்க, அவங்க கூட தான் ஸ்டே பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. நீங்கள் எப்படி முழு திருநங்கையாக மாறிட்டீங்களா இல்லை?
மாறிட்டேன்.
இது எத்தனை வயசில் நீங்கள் மாறினீங்க?
இது எனக்கு சின்ன வயசுலேருந்துமே எனக்கு
இல்லை இல்லை, அது சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு உணர்வு தோணப்பட்டது. நீங்கள் இப்போ மாறினது ஏன்னா 19 தான் சொல்கிறீங்க.
ஓகே. இப்போ மாறினது ஒரு 12th leave டைம்லலாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டேன் நான்.
ஆ,
அதுக்கப்புறமா காலேஜ் படிக்கிற ஸ்டார்டிங்லலாம் என்னை எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்,
சரி ஓகே, நீ இப்படி தான் இருக்கியா, இப்படி தான் போறியா, இப்படி தான் வரியான்ட்டு.
ஓகே ஓகே. ஆ
அப்புறம் எங்கள் பெற்றவங்களுடைய ஒரு கண்ட்ரோல்லே வாழ்ந்தேன்.
ஆ,
அதுக்கப்புறமா காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கக்குள்ள நான் மொத்தமாகவே வந்துட்டேன் வெளியில்.
மொத்தமாக வந்துட்டு.
மொத்தமாக வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே ஒரு முழு ஒரு திருநங்கையாக மாறி, அதுக்கப்புறமா சென்னையிலேயே ஒரு 6 மந்த் இருந்தேன். இப்போது இங்கே விழுப்புரமில் வந்து ஒரு 1 இயர் ஆக போகுது, ஃபினிஷ்ட் ஆக போகுது.
ஓகே ஓகே. முதல்ல உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்களே, எனக்கு வந்து நான் பொண்ணாக இருக்கிறதான் விருப்பம் அப்படின்னு. அப்போ அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க?
அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, லைக் நான் அதை வந்து சொல்லலை, அவங்களுக்கு தெரியும்.
ஆ,
நான் வந்து சென்னையில் வந்து ஒரு நார்மல் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போ வந்து 10th pass பண்ணக்குள்ளே எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, எனக்கு ஜூஸ் பாட்டில் அதெல்லாம் வாங்கிட்டு அந்த ரிசல்ட்டு சொல்கிறப்போ ஸ்கூல்லேருந்து ஸ்டாஃப்ஸ் கூப்பிட்டதுனால வந்தாங்க.
ஓகே. ஆ ஆ
அப்போது வந்து என்னாச்சு, எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்க டீச்சர்ஸ் கிட்டலாம், இவ்வளோ மார்க் எடுத்துமே என்ன பிரயோஜனம், என் பையன் இப்படிலாம் இருக்கான் அப்படின்னோடனே எங்கள் அந்த ஸ்டாஃப் வந்து என்ன சொன்னாங்க, அது என்ன பிரச்சனையோ அவனை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு நாள் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க.
ஆ ம்
இப்போ நான் வந்து என்ன சொன்னேன், மம்மி மம்மி எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்க தோணுதுங்க மம்மி அப்படின்னு சொன்னேன்.
ஆ
சரி ஓகே, எல்லாமே சரியாயிடும், நீ படி படின்னு சொல்லி என்னோடய ஸ்டடீஸை தான் அவங்க மூவ் பண்ணாங்களே தவிர என்னோடய லைஃப்பை வந்து இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போகிற, ஏது பண்ண போகிற அப்படின்ற ஒரு இதுவை வந்து எடுத்துகிட்டு போகாமல் எனக்கு ஒரு நல்ல ஒரு இது கல்வியை வந்து எனக்கு ரொம்ப இது பண்ணாங்க.
ம். இப்போ நீங்கள் நல்லா படிச்சீங்களா அப்போது?
நல்லாவே படித்தேன்.
இப்போ என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
இப்போ இன்னும் படிக்கல, இப்போது ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா.
இப்போ கடைசியாக என்ன படித்து முடிச்சீங்க?
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் காலேஜ், தியாகராய காலேஜில் படித்தேன் சென்னையில்.
தேர்ட் இயர் ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க.
செகண்ட் இயர் பாதி தான் போனேன், அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து இங்கே வந்துட்டேன்.
இப்போ திருப்பி ஓகே, இப்போ அதை நீங்கள் கண்டினியூ பண்ண போகிறீங்களா?
கண்டினியூ இங்கே மெடிக்கல் காலேஜில் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து இங்கே படிச்சுட்டு இருக்கா நர்சிங் கோர்ஸில்.
என்ன சார்? Okay okay
அவள் வந்து எனக்கு இது வந்து விசிட் பண்ணா, இங்கே வந்து நல்லா இருக்குது, இடஒதுக்கீடு ரொம்ப அதிகமாக இருக்குது, ஜெனியூன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணா, ரெஃபர் பண்ணா.
ஓகே ஓகே. ம்.
அதனால சரிப்பா அங்கே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. இப்போ உங்கள் அம்மா கூடலாம் பேசுகிறீங்களா? அப்பா கூடலாம் பேசுவீங்களா?
பேசுகிறேன், நார்மலாக பேசுகிறேன்.
அவங்களும் பேசுவாங்களா?
பேசுவாங்க.
ஏதாவது வீட்டுக்கு போகிறது அந்த மாதிரி உண்டா?
உண்டு, போவேன். எப்போனா மந்த் எண்டு இல்லை மந்த் ஸ்டார்டிங் அந்த மாதிரி போயிட்டு.
உங்கள் வீட்டில் உங்கள் கூட பிறந்தவங்க?
2 அண்ணன் 2 அக்கா, நான் தான் லாஸ்ட்டு.
அவங்க அக்கா உங்க கூட பேசுகிறாங்களா அப்போ?
பேசுகிறாங்க அக்கா. எப்போவுமே நார்மலாக ஒரு அக்கா தான் பேசுவாங்க. இன்னொரு அக்கா வந்து நான் இந்த மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசாமல் இருக்காங்க. நீ எங்கே போய் கஷ்டப்படுறியோ அந்த மாதிரிலாம் யோசிச்சு என்கிட்ட பேசாமல் இருந்த நாட்களும் உண்டு.
ம்.
நானும் அழுத நாட்கள்லாம் உண்டு. என்ன இது நம்ம இப்போவும் கொஞ்சம் ஓரளவுக்கு டச் இல்லை. எங்கள் மம்மி ஃபோன் பண்ணால் கூட கேட்பாங்க, இந்த மாதிரி சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, எனக்கு ஞாபகமாகவே இருக்குது, நீ வா சீக்கிரமா, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ வீட்டுக்கு வந்து ஒரு வாட்டி தான் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க.
ம். ஓகே ஓகே.
இருந்தாலும் நான் தான் சரி அவங்க முன்னாடி போய், இப்போ ஒரு சின்ன வயசுலேருந்து நம்மளை வந்து ஒரு பையன் ட்ரெஸ்ஸில் பார்த்துருப்பாங்க.
ஆ.
இருந்தாலுமே நம்ம ஒரு பொம்பளை ட்ரெஸ் போட்டு அவங்க முன்னாடி போய் நின்றோன்னா அவங்க ஷையாக ஃபீல் பண்ணுறாங்களோ இல்லையோ, அதை நான் வந்து ஒரு ஷையாக வந்து ஃபீல் பண்ணுவேன். அதனால தான் நான் எங்கள் வீட்டை விட்டு இருந்தும் கூடமே வெளியில் வர ஆரம்பித்தேனே.
சரி, ஓகே ஓகே. அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் வெளில வந்துட்டீங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், நமக்கும் வந்து கூச்ச சுபாவம் இருக்குது அப்படின்னு.
இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து தங்கிறீங்க, உங்க கூட யார் யார் இருக்காங்க?
என் கூட மட்டும் என் சிஸ்டர், அப்புறம் எங்கள் மம்மி, எங்கள் நானி அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போது
இப்போ இங்கே தானே கேட்குறீங்க?
இங்கே தான்.
இங்கே தான்.
ஓ ஓகே. இப்போ அவங்கெல்லாம் இப்போ நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
அவங்கள எங்கள் ஆயான்னு சொல்கிறோம்ல, அவங்கள வந்து நானின்னு கூப்பிடுவோம்.
ஆமாம். ஆ.
எங்கள் மம்மிலாம் இருக்காங்கள, அவங்களெல்லாம் குரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுவோம்.
ஆமாம். குரு. ஆ ஓகே.
எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாருமே என்னடி பண்ணுறீங்க, வாடி போடி,
வாடி போடின்னு தான் பேசுவீங்க. இப்போ வாடா போடா அந்த மாதிரிலாம் பேசிக்க மாட்டீங்க.
அந்த மாதிரிலாம் பேசிக்க மாட்டோம்.
வாடி போடி. நீங்கள் முழு பொண்ணாக தான் அவங்களும் நினைக்கிறீங்க, அவங்களும் உங்களை அப்படி தான் நினைக்கிறாங்க.
வாடி போடி. ஆமாம்.
Okay okay. இப்போ நீங்கள் சமைக்க தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு அந்த சமைக்கலாம் தெரியாது.
அப்போ யார் சமைச்சு தருவாங்க உங்கள் வீட்டில்?
எங்கள் நானி தான் எப்பவுமே எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க.
Okay okay.
மிச்சம் எல்லா வேலையுமே செஞ்சிடலாம். துணி துவைச்சிருவேன், சாமான் கழுவிடுவேன்.
ஆ ஆ.
மிச்சம் எதனா ஒரு ஃபங்க்ஷன் கூட எங்கன்னா போய் மேக்கப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்கன்னா கூட போவேன்.
ஓ, நீங்கள் மேக்கப்பும் பண்ணி பியூட்டிஷியன் மாதிரி நீங்கள். Okay okay.
அதுவும் போயிருக்கேன். எனக்கு இந்த சமைக்கெல்லாம் ஓப்பனாக சொல்கிறது தெரியாது.
தெரியாது, எதுவுமே தெரியாது. சுடுதண்ணி வைக்க தெரியுமா?
டீலாம் போட்டு கொடுப்பேன், சுடு தண்ணியெலாம் வச்சு.
ஓ, அது ஓகே. அதுவும் ஒரு சமையல் தானே, ஏதோ கொஞ்ச நாள் தெரியுது அப்படி சொல்லுங்கள்.
அதுதான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ உங்கள் குரல் இருக்குல்ல, இந்த குரல் வந்து நீங்கள் முதல்லேருந்து இப்படி தான் பேசுறீங்களா, இல்லை இந்த மாறினதுக்கு அப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா, இல்லை பேசுகிறது இப்போ வேணும்னே கம்மி பண்ணி பேசுகிறீங்களா?
அப்படியெல்லாம் No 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 no.
ஆ
நம் சின்ன வயசுலேருந்தே நமக்கு எல்லாமே தெரியும்.
ஆ
நம்மள எதனா ஒன்று கூப்பிட்றப்போ, இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கப்பவே என்னை நிறைய ஸ்டாஃப்ஸ் கூப்பிட்டு இந்த மாதிரி உன்னோட வாழ்க்கை வந்து போயிடும், இந்த மாதிரி நீ இந்த ஃபீல்டில் போயிட்டேன்னா உன்னுடைய கோல் வந்து வேறு, நீ அதை நோக்கி போ, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுற, என்னை பசங்களாம் வந்து ஒரு சில டைம்லாம் கலாய்ப்பானுங்களா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனாலே நான் போய் எங்கள் ஸ்டாஃப்ஸ் கிட்டலாம் போய் அழுவேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க மேம் அப்படின்ட்டு. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, சரி விடு, நீ ஃபீல் பண்ணாத, இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன இது இந்த வாய்ஸ்லாம் வந்து நம்ம எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருக்கணும்.
ம் ஓகே. அது முன்னாலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே வாய்ஸ் தான்.
ம்.
நீங்கள் இப்போ மாறணுன்றதுக்காக வாய்ஸை மாற்றலை.
ம். ஆஹாஹா! No, no, no. நான் எப்பவுமே இப்படி தான் பேசுவேன்.
ஓகே.
நீங்க நார்மலா எங்கன்னா வெளியில பார்த்தா கூட கூப்பிட்டீங்கன்னா இப்படி தான் பேசுவேன்.
சரி, ஓகே. முடி பூலாம் இப்போ வச்சுருக்கீங்கல்ல, இப்போ பொண்ணுங்களுக்கு பூ வைக்க ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்போ உங்களுக்கு எப்படி இப்போ மாறினதுக்கு அப்புறம் தான் வைக்க தோணுதா, இல்லை முன்னாடி இருந்து வைக்க தோணுமா உங்களுக்கு?
ம். ஆஹா புடிக்குமே! ரொம்ப புடிக்கும். இல்ல, இல்ல, இல்ல. மாறுனதுக்கு அப்புறமா நமக்கு ஒருத்தவங்களும் இப்ப பார்ப்போம்ல. இப்போ என்ன மாதிரி இன்னொருத்தி இருப்பா.
ஆமாம். ம்.
இப்போ அவளுக்கு அவ வந்து எப்படி சொல்றது? நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு, இது பண்ணிட்டு வெளியில போறப்ப நமக்கு என்ன தோணும்?
ஆ
அவளே அழகா போறா. நம்மளும் அதே மாதிரி போணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் தோணும்ல.
ஆ ஆ.
அதுதான் மேட்டர்.
அதான் மாறினதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வச்சுக்கணும்னு தோணுது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பூ வச்சுலாம் தோணலை.
அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து தெரியும் நம்மளுடைய ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் என்ன இது? நமக்கு வந்து எப்படி சொல்றது? வீட்ல இருக்கப்போ வந்து நம்ம அம்மாவுடைய புடவ வந்து கட்டி பார்க்க தோணும். அந்த மாதிரி சொல்றேன்.
காஞ்சனா படத்தில் வந்து நம்ம லாரன்ஸ் பண்ணுற மாதிரி கட்டி பார்த்து ரசிக்க தோணும்.
லாரன்ஸ் பண்ற மாரி.
ஓகே ஓகே.
அந்த சீன்லாம் நெறைய பண்ணியிருக்கேன் நான் எங்க வீட்ல.
பண்ணிருக்கீங்க. ஓகே ஓகே.
பண்ணியிருக்கேன்.
அப்போ பூ வச்சு பார்த்துருக்கீங்க. அப்போ முடி இருக்காது உங்களுக்கு?
அப்போ முடி இருக்காது. பூலாம் வச்சு பார்த்ததில்ல.
ஆ.
புடவலாம் கட்டி பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
பொட்டெல்லாம் வச்சு பார்த்துருக்கேன். ஐலைனர், ஐ ஷேடோ, எங்க அக்காவுடைய மேக்கப் செட்டு எல்லாத்தையுமே எடுத்து காஸ்மெட்டிக் எல்லாத்தையுமே எடுத்து யூஸ் பண்ணுவேன்.
ஆ. சரி. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த சமுதாயத்தில் வந்து நீங்கள் தனியாக போகிறீங்க. தனியாக போகும்போது இந்த பசங்களாம் கிண்டல் அடிச்சிருக்காங்களா உங்களை?
இப்போ சென்னையிலலாம் அது நெறைய நடந்திருக்கு. இப்போ இந்த விழுப்புரம் இதுல வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல. எதனா ஒரு ப்ராப்ளம்னா கூட இங்க இங்க இருக்கிற பசங்கலாம் வந்து பாதி பேருக்கு தெரியும் என்ன.
ம். ம். ஆ.
அவனுங்கலாம் வந்து என்னாச்சு? ஏதாச்சு? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா அதெல்லாம் டக்குன்னு வந்துருவாங்க. எதனா ஒரு ஹெல்ப் வேணும்டா அப்படின்னா.
பரவாயில்ல. சென்னை மக்களை விட வந்து விழுப்புரத்து மக்கள் வந்து உங்கள் மேலே பாசமாக இருக்காங்க.
ம். ஒரு தாய் வீடுன்னு கூட சொல்லலாமே.
விழுப்புரம்.
ம். ஏன்னா இப்போ இப்போ ரீசென்ட்டா கூட கூவாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல் ஒண்ணு போச்சு.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
அதனால எல்லா திருநங்கைகளுமே இங்க தான் வந்து கூடுவாங்களே.
அப்போ நீங்கள் தாலி கட்டிக்கிட்டீங்களா அப்போ?
அப்போ இந்த வருஷம் நான் தாலி கட்டல. கொஞ்சம் வேலையா இருந்ததுன்னு சொல்லிட்டு வெளியூர் போயிருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறமா பிஃபோர் இப்போ தான் வந்தேனே. கொஞ்ச நாள் ஒரு 3 டேஸ், 4 டேஸ் முன்னாடி.
ஓகே ஓகே. சரி, என்ன வேலைக்கு போகிறீங்க திருப்பி சொல்லுங்கள்.
இல்ல, நான் வேலைக்கெல்லாம் எங்கேயும் போல.
ஆ
வீட்ல தான் இருக்கேன். இப்போ இங்க வந்து ஒரு 3 மந்த்ஸ் தான் ஆகுது. நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கார்டியன் இருக்காங்களா, அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ.
அவங்க மெடிக்கல் காலேஜ் வந்து சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
மெடிக்கல் காலேஜில் நர்சிங்கா?
Nursing course.
Okay okay.
அதான் என் சிஸ்டர் ஒருத்தி படிச்சுட்டு இருக்கான்னு சொன்னேன்ல.
இப்போ வருமானத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம்?
அவ இப்போ வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க. இப்போ இப்போ வந்திருக்க இடம் வந்து என்னுடைய லாங் ரிலேஷன் கூட அந்த மாதிரி சொல்லலாம்.
ஓகே ஓகே. ம்.
ரிலேஷன் தான் அவங்களும்.
ஆ
என் குருன்றவங்க வந்து எனக்கு ரிலேஷன் தான்.
ஆ.
அதனால அவங்க மூலியமா வந்து இப்போ இங்கே இருக்கிறேன். ஒரு 3 மந்த்துக்கு இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நாங்கள் போயிட்டு மெடிக்கல் காலேஜ் போய் ஜாயின் பண்ணிடுவோம்.
Okay okay. Super super. அது வேறு ஏதாவது இப்போ அதுக்கு செலவு எவ்வளோ ஆகும்? அதுக்கெலாம் யார் ஹெல்ப் பண்ணுவா படிக்கிறதுக்கு?
அவங்க தான் எங்கள் கார்டியன் இருக்காங்களே, எங்கள் நானின்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்கள் படித்து முடித்து சம்பாதிச்சு வீட்டுக்கு ஏதாவது பண்ணணும், உங்கள் அக்காவுக்கு ஏதாவது பண்ணணும், அந்த மாதிரிலாம் ஆசைகள் இருக்கா?
நிறைய ஆசைங்க நிறைய இருக்குது.
ஆ
ஏன்னா எங்கள் அண்ணன் 2 பேர் இருக்காங்க.
ஆ
அவங்க மேரேஜ்லாம் வந்து நான் தான் இருந்து செய்யணும்.
ஆ. நீங்கள் இருந்து உங்கள் அண்ணன் மேரேஜை பண்ணி வைக்கணுமா?
நெக்ஸ்ட்டு வந்து பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆசை.
பரவாயில்லையே, சூப்பரான ஒரு தங்கச்சியாக இருக்கீங்களே. ஆ ஆ.
அந்த மாதிரி ஒரு ஆசை. எனக்கு 2 அக்கா இருக்காங்க.
ம்.
அதில் ஒரு அக்காவுக்கு 2 பசங்க இருக்காங்க. அந்த பசங்களுமே பார்த்துக்கணும் நம்ம.
ஏன்னா சின்ன வயசுலேருந்துமே இப்போ பசங்களுமே நம்ம கூட தானே இருந்து வளர்ந்தாங்க.
ஆ
அதனால் அவங்கள பார்த்துக்கணும், நம்ம மம்மி டேடியை பார்த்துக்கணும். அவங்கள சீக்கிரமாக வீடு எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வீடு கட்டி அதில் நல்லா சாப்பிட்டு எல்லாம் இந்த கூட்டு குடும்பமாக இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதெல்லாம் எனக்கு நிறையா ஆசை.
ஆ ஓகே. இப்போ வந்து அவங்கள வந்து அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்காம நீங்கள் வீடு கட்டி அவங்கள உங்க கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, வர வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ம். அந்த மாதிரி அந்த ஒரு நாளாக இருந்தாலுமே அவங்க வந்து இப்போது எப்படின்றத விட அப்போ வந்து யோசிச்சிருப்பாங்களே, நம்ம பையன் வந்து இந்த மாதிரி இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிங்கப்பட்ட நாள் எதுனா ஒரு நாள் இருக்கும்.
ஆ ம் ஆ
கண்டிப்பாக அவங்க நான் அந்த மாதிரி எதனா ஒரு வீடோ எதனா கட்டி இருக்கக்குள்ள அவங்க வந்து அது வந்து சந்தோஷப்படணும்.
ஆ
பரவாயில்ல, நம்ம பையன் இப்படி இருந்தாலுமே இப்படி வந்து ஒரு நாள் வந்து இப்படி நம்மள வந்து ஒரு சந்தோஷமாக வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணணும்.
ம் ம் ஆ ஆ Okay okay. Nursing படிக்க போகிறீங்களா? அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அதுக்கு என்ன மந்த்லி ஒரு 10,000 அந்த மாதிரி ஆகும்.
மந்த்லி 10,000 ஆகுமா? Okay okay. இப்போ அதெல்லாம் ஓகே ஓகே.
ஃபீஸ் மாதிரி கட்டுற மாதிரி வரும்.
சரி ஓகே.
அது இன்னும் நான் சரியாக போய் எதுவுமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணலை, இன்னும் கொஞ்ச நாள்
சரி ஓகே. உங்களுடைய ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறீங்க? அது ஏதாவது பிளான் இருக்குங்களா?
அந்த பிளான் எதுவும் தெரியல. இப்போ நர்சிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு வேறு என்ன பண்ணலாம், அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம், அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ ம் Okay okay. இப்போ வந்து உங்களுக்கு ஏஜ் கம்மியான ஏஜ் தான் ஆகுது.
ம்.
நீங்கள் வந்து வாழ்க்கையில் இன்னும் கடக்க வேண்டிய பாதைகள் நிறைய இருக்குது.
பாதிக்கலாம் கற்றது கையளவு, கல்லாதது உலகு.
கல்லாது உலக அளவுன்ற மாதிரி நீங்கள் நிறைய கற்றுக்கணும், நிறைய நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துறேன். ஏதாவது ஹெல்ப்னா கேளுங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
ரொம்ப thanks. Okay okay.
போயிட்டு வரட்டுமா நாங்கள்? நீங்கள் இந்த சின்ன ஒரு interview வந்து ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் நீங்கள் முன்னேறத்துக்கு.
Ah okay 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 okay.
சரி வரேன், bye.
Ah thanks.
Okay okay sister, okay thank you.
Bye.